வணக்கம். ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் வந்து நிறைய நல்ல பழக்கங்கள வந்து காலங்காலமாகவே வந்து பின்பற்றி வருவோம். ஆனா ஒரு கட்டத்தில வந்து என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், எங்கள் மேலேயே ஒரு திணிப்பு கொண்டு வரும். இதெல்லாம் பிழை, இதெல்லாம் பார்க்க, இதெல்லாம் சிரிக்கிற மாரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படும். நாடு எங்கேயோ போகுது, உலகம் எங்கேயோ போகுது, நீங்கள்லாம் மாற இல்ல வேணும் அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு போதிப்பார்கள். அ என்ன இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ஃபோன் சம்பந்தப்பட்ட சில விடயங்கள். அ ஆஸ்திரேலியா வந்து முதன் முதலாக அ பதினைந்து வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கு வந்து சமூக வலைதளங்களை பாவிக்கிறது தடை விதித்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது பிரான்சிலும் வந்து அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து வேற இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதோட பதினைஞ்சு பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களும் மேல்நிலை பள்ளி பாடசாலைகள்ல அ ஃபோனை வந்து யூஸ் பண்றது, அ தொலைபேசி கை தொலைபேசியில யூஸ் பண்றது, பயன்படுத்துறது அ தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் வந்து சொல்லியிருக்கிறது. அது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட தொடக்கத்தில அவருடைய நாடாளுமன்றத்தில் விவாதித்ததுக்கு பிறகு அது ஒரு சட்டமா சட்டம் மூலமாக வந்து வெளியிடப்பட்டு அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கும் எங்கட தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், எங்கண்ட ஆக்கள் ஆரம்பத்திலேயே கண்டு கொண்டார்கள். இப்ப நீங்க சாதாரணமா பார்த்தால் ரெண்டாயிரத்தி பத்து, பதினொன்றுகள்ல தான் இந்த ஃபோன் பாவிக்கிறது வந்து வேகம் எடுத்தது. டச் ஃபோன் எல்லாம் வெளியில வந்து. அந்த நேரங்கள்லயே நீங்கள் யாழ்ப்பாணத்தில பாடசாலைகள்ல வேறு இடங்கள்ல டியூஷன் வழியெல்லாம் பார்த்தால், ஆசிரியர் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் குறிப்பிட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள எல்லாம் தலைகீழா மாறிட்டுது. என்ன காரணம்னு சொன்னா, இந்த மேற்கத்திய அந்த நாகரிகத்தின் அ திணிப்புன்னு சொல்லலாம் ஒரு பக்கம். ரெண்டாவது மக்கள் அதுக்குள்ள போயிட்டு ஒரு வெட்டில் பூச்சிகள் மாதிரி விழுகிறது. அப்படி இருக்க என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அ கருத்துருவாகல் வந்து டக்கு சமூகத்தில் படம் கொண்டு வரும். இல்ல அது அங்க சுவிஸ்ல எப்படி தெரியுமோ, ஜெர்மன்ல எப்படி தெரியுமோ, தமிழ் அங்க கனடால இப்படித்தான், பிரான்ஸ்ல இப்படித்தான், யூகேல இப்படித்தான் அ அப்படின்ற மாதிரி. என்ன சொன்னால், உங்களுக்கு தெரியும் என்ன எங்கண்ட யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே எக்கச்சக்கமான அங்க பாதிக்கு பாதி யூ யூரோப்லான் இருக்கு. யூரோப்ல கனடாலாம் இருக்கேக்க. அங்க இருக்கிற நாகரிகம் வந்து டக்குன்னு இங்க வந்துரும். ஏன்னா இங்க இருக்க சித்தி இங்க இருக்க யாழ்ப்பாணத்துல இருக்க சித்தியும் அவன் அக்கா பிரான்ஸ்ல இருந்தா, பிரான்ஸ் கலாச்சாரம் இங்க வந்துரும். ஏன்னா டெய்லி ஃபோன் கதைப்பினா அங்க என்ன நடக்குன்னு தெரியும் அவைக்கு. மற்ற இவ இங்க இருந்து பார்த்துக்கொண்டு நியூஸ்ல இருந்து எல்லாம் பார்ப்பீங்க. அப்ப யாழ்ப்பாண தமிழர்கள் மற்றவர்களோட அதிகம் வேகமாக இந்த மேற்கத்திய திணிப்புக்கு உள்ளாகிறது வந்து பயங்கர வேகம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். சரி, இந்த இடத்துல நாங்க இந்த ஃபோன் கதையை கொண்டு வரோம். அ பாரிஸ்ல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு அம்மாக்கு இந்த விஷயம் தெரியும். அவள் அவன் வீட்டில் எத்தனையோ பிள்ளை தங்கட பிள்ளைகளுக்கெல்லாம் அதை சொல்லியிருப்பார்கள். அ செயல்படுத்தி சில பேர் வெற்றிகரமாக இன்றைக்கும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் கூட இருக்கினா என்ன, இல்லை இது பாவிக்க இயலாதுன்னு சொல்லி. பயங்கர சில வீடுகளில் மட்டும் தான் நடக்கும். சரியா? சில வீடுகள்ல பிள்ளை பிறந்த கொஞ்ச காலத்துல அழு அழுகிறத நிப்பாடுறதுக்கே ஃபோனும் ரீல்ஸும் தான் கொடுக்குறாங்க. ஃபோனை கொடுத்து ரீல்ஸ் அப்படியே போட்டு விட்டுருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே போய்க்கொண்டே இருக்கும். அப்படியே அந்த பிள்ளை அப்படியே அதை பார்த்து கொண்டே இருக்கும். என்னால் அதான் பிள்ளை. சரியா? அப்படியும் அப்படியும் இருக்கிறார்களும் இருக்கணும். மாறி இல்லை ஸ்ட்ரிக்டாக ஃபோனே பாவிக்க இயலாது அப்படின்ற மாதிரியான வீடுகளும் இருக்குது. ஆனால் இந்த அந்த ஸ்ட்ரிக்டாக சரியாக இருக்கிறார்கள் மிக கொஞ்சம் என்று சொல்லிக்கொள்ளலாம். சரி, அப்போ நாங்கள் இப்படி இருந்த நாங்கள், அதாவது என்ன, சரியாக இருந்த நாங்கள் மேற்குலகத்தின் கதைகள் திணிப்புகளை நம்பி நாசமாக போகிறோம். போய் இன்னும் நாசமாக போயிட்டோம்னே சொல்லலாம். சரியா? போய்கொண்டிருந்தா அவன் திடீரென திருந்துறான். ஆனா என்ன, நாங்கள் அவனுக்கு முன்னமே அவனுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற விளங்கின விஷயம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்துல எங்களுக்கு விளங்கி இருக்குது. ஆனால் நாங்கள் அதை பார்த்து சிரிச்சு போட்டு அது என்ன மே- உலகம் போகிற போக்கு தானே போட்டு வந்து பார்த்தால் இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாறி வந்து நிற்கிறான். இல்லை இதுதான் சரின்னு நிற்கிறான்.
இங்க நாங்கள் ஏன் இதை கவனமாக சொல்கிறோம்டா, இது ஃபோனுக்கு மட்டும் இல்லை, பல விடயங்கள், அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தாக்கள் ஃபாலோ பண்ணுற பின்பற்ற பல விடயங்களை பார்த்து இது பழமையானது, அது பிழை, இது பிழை என்ற மாதிரி சிரிப்பியல். ஆனால் மேற்குலகத்துக்கு அது இன்னும் விளங்கலைன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். அதே போல் என்ன, மேற்குலகம் அந்த சில நேரங்களில் இது கூட பரவாயில்ல, இப்போ பத்து ரெண்டாயிரத்தி பத்துன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு வருஷத்துல கண்டுபிடிச்சிட்டானுங்க. இவங்களுக்கு சில சிலதில் கண்டுபிடிக்கிறது ஐம்பது வருஷம் ஆகலாம், சிலது கண்டுபிடிக்கிறது நூறு வருஷம் கூட ஆகலாம். அதாவது என்ன, யாழ்ப்பாணத்தாக்கள் சரியாக சில விடயங்களை பின்பற்றிக்க அதை பிள்ளைண்டு வாதிடுறாக்கள் மேற்குலகத்தின திணிப்புக்கு உள்ளாகி பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எப்போ அது சரி வருமெண்டா நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். அதே மேற்குலகம் சொன்னால் கேட்பீர்கள், சரியா? ஆனால் அந்த மேற்குலகத்துக்கு மாறுறதுக்கு அது ஐம்பது வருஷம் ஆகும் என்றால் உங்களுக்கு அது தெரியாமலே நீங்கள் செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்களும் யாழ்ப்பாண புத்தக சாலைகள் இதிலெல்லாம் போய் பார்த்தால் தமிழாக்கள் எழுதின புத்தகங்கள் படிக்க மாட்டாங்க. இங்கிலீஷ் வெள்ளைக்காரர் எழுதின புத்தகத்தை தமிழ் டிரான்ஸ்லேஷன் பெருமில்லை, அந்த புத்தகம் மட்டும் தான் ஓடிக்கொண்டிருக்கும். அதுதான் பெஸ்ட் செல்லர்ஸ். இப்போ நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், அங்கே இங்கே சினிமாடியாக சொல்லிட்டோம்னு சொல்லி திடீரென ஒரு புத்தகம் வைரல் ஆகும், பட்டம் கொண்டு எல்லாரும் வாங்குவாங்க. பார்த்தால் இப்போ ப பணம் சர்வலவியல்ன்ற ஒரு புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ட்ரெண்ட் ஆயினது. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து சில புத்தகங்கள் ட்ரெண்ட் ஆயினது. சொன்னால் என்ன, யாராவது ஒரு பிரபலம் அங்கேயா யூடியூப்ல சின்ன ஒரு அங்கேயே ஒரு பேட்டின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பேட்டியே அரை மணி நேரமாக இருக்கும், அதில் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த அந்த புத்தகத்தை சொன்ன மற்ற ஒரு முப்பது செகண்ட் பதினஞ்சு செகண்டை வெட்டி யாரோ ரீல்ஸாக போட்டோன்னா வைரல் ஆகும். அதான் அந்த பதினஞ்சு செகண்ட் மட்டும் தான் பார்ப்பாங்க, ஃபுல் வீடியோவே அவன் பார்த்துருக்க மாட்டாங்க போயிட்டு. சரியா? இந்த புத்தகத்தை வாங்குறோம், இன்றைக்கு நாளைக்கு பணக்காரராகிறோம்னு சொல்லி வலிக்கிட்டு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இலங்கையிலே ஆயிரத்தி ஆயிரத்தி பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டுக்கு பிறகு. ஆனால் இப்போ அதெல்லாம் படிச்சுட்டு எல்லாம் பணக்காரர் ஆகிட்டாங்களா, இல்லை வாழ்க்கையில் வந்துட்டானா? இல்லை, வாங்கினவங்க எத்தனை பேர் படிச்சாங்களான்றதே சந்தேகம் தான். சரியா? அப்போ இங்கே இப்போ இங்கே பிரச்சனைன்றது என்னென்று சொன்னால் இதுதான், இந்த ரெண்டும் இந்த திணிப்புக்கும் ஏற்ற மாதிரி டக்குன்னு ஆடுறது, அதை வந்து நம்புறது. ஆனால் உண்மையில என்ன, எங்கண்ட கலாச்சாரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேங்க, அது எங்களுக்கு ஸ்ட்ராங்காக தெரியங்க, நாங்கள் அதில் நிற்கிறதான உண்மையில நல்ல. காரணம் என்னென்னா, தமிழர்களுடைய கலாச்சாரம்ன்றது மிக பழமை, அதுக்கு உண்மையாக காலமே கண்டுபிடிக்கல. அது அப்போ என்ன என்ன அர்த்தம்ண்டா, அவன் உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்த்து தான் அது எல்லாத்தையும் எடுத்திருக்கான். நீங்கள் வடிவா பாருங்க, தமிழ் தமிழ் ப- பழைய தமிழோட கலாச்சாரத்தில் எதை எடுத்தாலுமே அது தமிழர்கண்டு மட்டுமே அங்கே இருக்காது, அது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சேர்த்து தான் அது வடிவமைக்கப்பட்டு எழுதப்பட்டே இருக்கும். அப்ப அப்படி பார்க்க என்னன்னா, அது எல்லாருக்கும் பொருந்த போது அது அது எல்லா இடத்தையும் சரியாக தான் வரப்போகுது. சரியா? அப்போ நீங்கள் அதை கடைப்பிடிச்சிங்கன்றாலே நீங்கள் எந்த நாட்டில் போனாலும் சரி, எங்கே இருந்தாலுமே நீங்கள் சரியாக வாழ்ந்து கொள்ளலாம். அந்த சரியான முறை வந்துடும். அப்போ இங்கே நாங்கள் மாறணுமாட்டா இல்லை, மாற வேண்டியது உலகம்தான். அதை நாங்கள் கவனமாக அதை அந்த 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 ஒரு லைன் எங்களுக்கு விளங்கிட்டாலே இங்கே நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு எங்களோட வாழ்க்கை மேலே சிம்பிளாக போயிடும். ரெண்டாவது என்ன, நாங்கள் உலகத்தில் ஒருபடி மேலே போகலாம். ஏன் தெரியுமா? நீங்கள் உங்கள்ட சொ சொந்தமாக உங்கள்கிட்ட ஒரு வைரக்கல் இருக்குது, நீங்கள் அதை நம் அதை வருங்கல்ல நினைச்சிட்டு வருங்கல்ல வைரக்கல்ல நினைச்சு மாறி அப்புறம் அவன் அவனுக்கு அப்புறம் இது இல்லை இதுதான் வைரக்கல் நினைச்சு வரைக்க நீங்கள் உங்களை உங்களை இழ உங்களை இழக்கிறீங்களா அந்த கெப்புக்கு இல்லை. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்து இங்கே எங்கண்டாக்கள் சொல்கிறத கேட்டிருந்தாலும் எங்கண்ட ஆசிரியர்களோ வேறு சமூக ஆர்வலர்கள் எல்லாத்தையும் பந்தி பந்தி எழுதியிருக்கார்கள், கட்டுரை எல்லாம் பட்டிருக்கார்கள். இந்த ஃபோன் எல்லாம் என்ன செய்ய போகலாம், லோக்கல் பேப்பர்கள்லேயே இந்த கட்டுரை எல்லாம் வந்தது, எல்லாம் சிரிச்சாங்க, அது ஒன்றுமே படிக்கல.
விளங்குதா? நாங்கள் இதெல்லாம் கண்ணால வாய்ச்சிருக்கோம். அதான் அவங்க சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. விளங்குதா? இப்போ ஏனண்டா அப்போ ஒருத்தரும் கேட்கல. சரியா? கேட்காம எல்லாம் அடிமைத்தனமா இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கும் ஃபோனால இந்த பிரச்சனால இவ்வளவு பேர் எத்தனை விதமாக பாதிக்கப்பட்டு பேர். உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமலேயே உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு தூரம் ஃபோன் விளையாடி இருக்குமென்னு நீங்கள் வடிவா யோசிச்சு ஃபோனை அகற்றி போட்டு உங்களோட வாழ்க்கையை இந்த வாழ்க்கையில என்ன நடந்திருக்குமென்னு நீங்கள் ஆழமாக யோசிச்சு பார்த்தாலே பல உண்மையில நல்லது எதுவும் நடந்திருக்காது, அல்ல குறைவாக தான் நடந்திருக்கும். ஆனால் கெட்டது எக்கச்சக்கமாக நடந்திருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியும். நீங்கள் வேணும்னு சொன்னால் ஒரு கணம் நிப்பாட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அளவுக்கு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அது விளங்கும். சரி, இப்போ பதினஞ்சு வருஷத்துல நீங்கள் அதால் எவ்வளோ தூரம் வளர்ந்துருப்பீங்க. இப்போவும் என்ன அவன் சொல்லித்தான் நீங்கள் கேட்குறீங்க. பிரான்ஸில் சட்டம் வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் சட்டம் வந்துட்டு அண்டைக்கா என்னத்தை நீங்கள் கொஞ்சமாக கேட்பீங்க. ஆனால் என்ன பதினஞ்சு வருஷம் கெட்டதை நீ உங்களால் திருப்பி அதே நிலைமைக்கு வரையலுமான்னு கேட்டால் கூட அது ஒரு பிரச்சனை தான். காரணம் இங்கே எல்லாரும் ஒரே மாதிரி அடிமைத்தனமாகிறது இல்லை. வெள்ளைக்காரன் குடிப்பான் தான், யாழ்ப்பாணத்துலேயும் குடிப்பாங்க தான், அதை பார்த்து பழகிட்டாங்க தான். சரி, ஆனால் பாருங்க, வெள்ளைக்காரன் அளவாக குடிப்பான், அந்த கண்ட்ரோல் அப்படியே வச்சிருப்பான். சரியா? எங்கிட்ட அதை குடிக்க வலிக்கிட்ட என்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் விஷயம். எங்கிட்ட இப்போ ரெண்டு பேர் இருக்கான், ஒருத்தன் குடிக்க வலிக்கிட்டான்டா அவன் குடிச்சு கொண்டு இருப்பான், அவன் நிலைமையே நாசமாக போயிருமான்னு தெரிஞ்சா அவனை குடிக்க எந்த விலை கொடுத்தாது குடிக்க நான் பண்ணுறதான் இருக்கிறதுல பெஸ்ட்டான தீர்வு, சொல்யூஷன். அது அவனுக்கும் அவனை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் என் சமூகத்துக்கும். ஆனால் வெள்ளைக்காரன் அளவாக தான் குடிப்பான், அவன் அவன் வரல உள்ள நம்ம சொன்னால் உலகம் அப்படி தான் விட்டுருக்கேன்னு சொன்னால் அவனுக்கு தெரியும் அவன் கண்ட்ரோல் விளங்குது. அவன் பாருங்க, அவன் ரெண்டாயிரத்தி அவன் ரெண்டாயிரத்தி பத்தாம் அந்த கதை கதைக்கு இல்லை. ஆனால் அவன் வேக ஒரு வேகத்தில் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான், எல்லாத்தையும் செஞ்சான். ஆனால் டக்குன்னு திருந்துறான். அதை திருந்துற மைண்ட் செட் அவன்கிட்ட இருக்கு. விளங்குதா? அப்போ ஏற்கனவே அவன் அதை கடைப்பிடிச்சு கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் வரைக்கும் அவன் அந்த திருந்துறல தன்னை சரி பார்க்குற அந்த இயல்பு இருக்கு. அதை அவன் ஓகே கொஞ்ச காலம் கட்டுறான், டக்குன்னு தன்னை புதுப்பித்துக் கொள்றான். ஏற்கனவே புதுப்பிக்கிற அந்த எண்ணம் இருக்கானடா இல்லை, கெட்டா கெட்டதான், நான் இனி மாற மாட்டேன், இப்படி இருந்துட்டே செத்து போறேன், நீ என்ன விடுங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருப்பான். இப்போ வயசானவங்க எப்பயும் தெரியுமா, இனி என்ன இவ்வளோ காலம் வாழ்ந்துட்டேன், இனி எங்கே மாறுறதுன்னு சொல்லி சொல்லி அப்படியே கடத்தி கொண்டிருப்பினும் இல்லை. அதே தான் அவர்கள் நாற்பது வயசுலையும் அப்படி தான் கடத்தியிருப்பார்கள், முப்பது வயசுலையும் அப்படி தான் கடத்திருப்பார்கள், ஐம்பது வயசுலையும் அப்படி தான் கடத்திருப்பார்கள். இப்போ அறுபத்தஞ்சு எழுபது வயசுல இருந்தோன்னும் இனி என்ன மாறுறது அப்படின்ற மாதிரி தான் சொல்வார்கள். இதுதான் இங்கே வந்து பிரச்சனை. எங்கள் ஆக்கள் எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, வளத்திலேருந்து எல்லாமே இருக்குது, எதையுமே எங்கள்கிட்ட அறிவுலேருந்து எல்லாம் தேவையான எல்லாம் உலகத்துக்கு தேவையான எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கேக்க நம்ம அதை எதையுமே பயன்படுத்தாமல் எங்களுக்கு அதையுமே பொருந்து இல்லை இல்லை காணாதுன்னு சொல்லி போட்டு உலகத்தின் அந்த பிச்சைக்காரத்தனமான விஷயங்கள் இல்லை இனித்தன் ஐம்பது நூறு வருஷத்துல அவனே இந்த இந்த அளவுக்கு அப்டேட் ஆக போகிறான் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள போய் தேவையில்லாம அவனோட வாழ்க்கை பல தலைமுறைகள் இதுக்குள்ள அவங்க நாங்கள் அழிச்சு போட்டு, அதாவது என்ன இது சாதாரண விஷயமே இல்லையா. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி மாறி மேற்குலகத்தை நம்பி போனா சும்மா தான், ஏன் வாழ்றதே நீங்கள் அப்படி தானே இப்போலாம் மேற்குலகத்தை நான் போனால் தான் வாழலாம்ன்ற வாழ்க்கை எனக்கே வந்துட்டீங்க. அப்போ போனால் இதுக்குள்ள எத்தனை தலைமுறை நீங்கள் மட்டும் அழிய போகிறது இல்லை, பல தலைமுறை அழிய போகுது. கொண்ட ஒரு ஒரு தலைமுறை ஒரு ஒரு அம்மா அப்பா ஒரு ஒருவர் இருக்கிற முடிவால் அவற்றை ரெண்டு மூணு தலைமுறை இல்லை நாலு அஞ்சு தலைமுறை வந்து அழிஞ்சிடும். என்னன்னு சொன்னால் ஈடுகட்டவே முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை வரும். கிட்டத்தட்ட அதை நீ திருத்தவே திருப்பி அதை ரிப்பேர் பண்ணவே இயலாதுன்றே சொல்லிக்கொள்ளலாம். நிறைய விஷயம் சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.